அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ ஒரு Un boxing video தான். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம சில நேரத்தில் பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி காசு சேர்த்து வச்சும் ஒரு பொருள் வாங்கணுன்ட்டு நினச்சிட்ருப்போம். அந்த மாதிரி நினைக்கும் போது கூட நம்ம டக்குன்னு ஒரு பொருள் வாங்க முடியாதுங்க. அந்த காசு எதுக்காச்சும் செலவாயிட்டு இருக்கும். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பிளான் பண்ணதும் வாங்கிடுவோம், சில நேரத்தில் பார்த்திங்கன்னா பிளான் பண்ணாததும் வாங்குவோம். இல்லைன்னா மற்றவங்க நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி தாங்க இந்த மாதத்தில் நான் பிளான் பண்ண பொருளும் வாங்கினேன், பிளான் பண்ணாத பொருளும் எதேச்சியாக வாங்கினேன், மற்றவங்களும் எனக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி அமைஞ்சு போச்சு. இந்த மாதம் ஃபுல்லாக நம்மளுக்கு ஒரே பொருளாக தான் வந்துட்டுருக்கு. சரி, என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாமா? நம்ம வீட்டுக்கு வந்த புது வரவுகள் முதல்ல இந்த சாரீலேருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த சாரீ வந்து என் தம்பி வாங்கி கொடுத்ததுங்க. அவன் ஒரு டிரைவர், கார் டிரைவர். சவாரி போகிற இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தான். எனக்கு ஒன்று, எங்கள் அம்மாவுக்கு ஒன்று. அடிக்கிற பிங்க்கெலாம் கிடையாதுங்க, ஒரு ஷேடு கலரில் பிங்க்கு தான், அதுக்கு க்ரீன் கலரில் பார்ட்ரு. சாரீ நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒரு டாப்பு, இது நான் வாங்கினது தான். இது வந்து 1+1 ஆடி ஆஃபரில் வாங்கியிருந்தேன். இப்போ என்னன்னு தெரியலங்க, ரீசெண்டாகவே எனக்கு இந்த ஆஷ் கலர் மேலே ஒரு ஈர்ப்பு வந்திருக்கு. எங்கே பார்த்தாலும் இந்த ஆஷ் கலரை தான் முதல்ல தூக்கி வச்சுக்கிறேன். இந்த கிளாத் பார்த்திங்கன்னா ஒரு ஷைனிங் மெட்டீரியல் தான், 3/4 ஸ்லீவ் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் பார்டர்லேயும் சரி நம்மளுக்கு ஃப்ரண்ட்லேயும் சரி சில்வர் கலர் த்ரெட்டில் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1+1 தான். எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட நான் வாங்கின இன்னொரு டாப் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். Same material, same design, same அந்த ஸ்லீவ் கூட எல்லாமே ஒரே மாடல் தான். பட் கலர் தான் நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இந்த கலர் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் செலக்ட் பண்ணது. ஆஷ் கலர் பார்த்திங்கன்னா நான் செலக்ட் பண்ணது. நான் ஆஷ் கலர் கூட இன்னொரு ப்ளூ கலர் டாப் தான் எடுத்தேன். பட் ஹஸ்பண்ட் தான் இந்த கலர் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இது செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டு கலரில் எது நல்லா இருக்குது, இல்லை ரெண்டுமே நல்லா இருக்கா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. சேம் டிசைன் தான், சேம் என்னது மெட்டீரியல் தான். இதனுடைய ப்ரைஸ் என்னன்ட்டு பார்த்துடலாமா? ஒரு டாப் வந்து பார்த்திங்கன்னா 420. ஸோ ஒரு டாப் வாங்கினோன்னா நம்மளுக்கு இன்னொரு டாப் ஃப்ரீ. கலர் வந்து நம்மளே தான் சூஸ் பண்ணிக்கிற மாதிரி. 420 ருபீஸ்க்கு இது ஒர்த்தா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டாப் மட்டும்தான், ஃபேண்ட்டு கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒரு டிஷர்ட் ஹஸ்பண்டுக்காக நான் வாங்கி கொடுத்தது. Because அவருக்கு நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வருதுங்க.
எங்களுக்குள்ள சர்ப்ரைஸாக டக்குன்னு டொட்டொடாய் அப்படின்லாம் காமிக்கிற பர்சன்லாம் நாங்கள் கிடையாது. ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சே தான் எதுவாக இருந்தாலும் கிஃப்ட்டு கொடுக்குறதா இருந்தால் வாங்கி வைப்போம். அந்த மாதிரி வாங்கினது தான் இந்த டிஷர்ட். இதுக்கு நான் 2 ட்ராக் பேண்ட்டு தாங்க வாங்கினேன். ஏன்னா அவருக்கு கம்பெனி யூஸ்க்கு தான் மேக்ஸிமம் யூஸ் ஆகும் ட்ரெஸ்ஸு. அதனால தான் டிஷர்ட் 2 ட்ராக் பேண்ட் வாங்கினேன். பட் நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு 10 நாள் ஆச்சுல்ல. ஸோ பார்த்திங்கன்னா அந்த 2 ட்ராக் பேண்ட்டும் கம்பெனிக்கு போட்டுட்டு போயிட்டு அடித்து விட்டுட்டாங்க. நம்ம ஒரு நாள் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோமோ, இல்லை 10 நாள் போயிட்டு வரோமோ, இல்லை ஒரு மாதம் போயிட்டு வரோமோ, எத்தனை நாள் நம்ம போயிட்டு வந்தாலும் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு துணி இல்லாமல் வாஷ் பண்ணி வச்சுட்டு போவோம். அதே மாதிரி நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளே தான் மறுபடியும் வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நடுவில் எத்தனை நாள் ஆனாலும் பீரோவில் இருக்க ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸு டைட்டாக இருக்குன்ட்டு அவங்க போடாமல் வச்சுருப்பாங்க பார்த்திங்களா, அந்த ட்ரெஸ்லேருந்து எல்லா ட்ரெஸ்ஸும் பார்த்திங்கன்னா போட்டு போட்டு அடித்து அழுக்கு பண்ணி வச்சுடுவாங்க. நம்ம வந்து தான் மறுபடியும் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். வாஷிங் மிஷின்லேயே துவைச்சாலும் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ண மாட்டாங்க, நம்ம வந்து தான் வாஷ் பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்காங்களா பர்சன்ஸ் அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சில்க் சாரீ. அது வந்து பார்த்திங்கன்னா அம்மா பீரோ ஓப்பன் பண்ணுங்க. அதில் பார்த்திங்கன்னா அம்மா ஏதாச்சும் புது சாரியோ ஏதாச்சும் ஒன்று வாங்கி வச்சுருந்தாங்கன்னா நம்மளுக்கு பிடிச்சதுன்னா ஆட்டையை போட்டுட்டு வருவோம்ல, அந்த மாதிரி ஆட்டையை போட்ட சாரீ தான் அந்த சில்க் சாரீ. நெக்ஸ்ட்டு நம்ம ப்ராடக்ட்ஸ் என்ன வாங்கினேன்னு பார்க்கலாம். இந்த நைஃப் பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். 200க்கு. நல்லா இருக்குங்க, ஷார்ப்பாக இருக்கான்ட்டு இனிமேல் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பவுல், இது ஷேப்பும் சரி டிசைனும் சரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி பவுல் என்கிட்ட இல்லவே இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் காசு கொடுத்து வாங்கினதில்லை. நம்ம முடியெல்லாம் சேர்த்து வச்சு இந்த குருவிக்காரங்கக்கிட்ட போட்டு பொருள் வாங்குவோம்ல, அந்த மாதிரி வாங்கினது தான் இந்த பவுல். நல்லா இருக்குல்ல, குழம்பு சர்வ் பண்ணலாம், மிக்ஸ் பண்ணலாம் மாவெல்லாம். ஸோ சூப்பராகவே இருக்குது, நல்லா அகலமாகவே இருக்குங்க இந்த ஒரு பவுல். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா குக்கர். அதுவும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கருங்க, 3 லிட்டர். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட இருக்க அலுமினிய பொருட்கள், நான்ஸ்டிக் பொருட்கள் இதையெல்லாம் மாற்றிட்டே வரேன். ஒரேடியாக நம்மளால் பல்காக எல்லாத்தையும் ஒரே நாளில் மாற்ற முடியாது, அதுக்கெல்லாம் பயங்கரமாக எக்ஸ்பென்சிவ் ஆகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஒரு 5.5 லிட்டரில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஒரு குக்கர் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 லிட்டரில் ஒரு குக்கர் வாங்கியிருக்கேன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். நம்மளுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா குக்கர் தானே அவசியம். நான்வெஜ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பருப்பு வேக வைக்கிறதா இருந்தாலும் சரி. ஸோ முதல்ல குழம்புக்கு அப்படின்னு பார்க்கும்போது குக்கர் தான் வேணும். அதனால் முதல்ல குக்கர்லேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. 2 குக்கர் வாங்கி வச்சாச்சு, இதுவே போதுமானது. பட்டர்ஃப்ளை க்யூட் அப்படின்ட்டு இந்த குக்கருக்கு பேர். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி லிட்டும் கொடுக்குறாங்க.
நம்ம மூடி போட்டு ப்ரெஷர் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த லிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 1800 ரூபாய் நான் வாங்கினது. இதுதான் நான் பிளான் பண்ணி வாங்கினதுலேயே நான் பிளான் பண்ணி வாங்கினது இந்த ஒரு பொருள் தான். இந்த நைஃபு, இந்த பவுலு, ட்ரெஸ்ஸு எதுவுமே பிளான் பண்ணுறதுலேயே வரலங்க. யதார்த்தமாக அமைஞ்சு போனது தான். அப்புறம் கொஞ்சம் ஆட்டையை போட்டது. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Okay friends.